திருச்சிற்றம்பலம். அபிராமி அந்தாதி 68வது பாடல். பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர் விசும்பும் ஊரும் முருகு சுவை ஒளி ஊரு ஒலி ஒன்றுபட சேரும் தலைவி சிவகாமசுந்தரி சீறடிக்கே சாரும் தவம் உடையார் படையாத தனம் இல்லையே அப்படின்ற. இதுக்கு முன்னாடி பாட்டுல அம்மாவை நினைக்கலைன்னா என்னெல்லாம் கஷ்டப்படுவார்கள்னு சொன்னார்கள். ஆனா இங்கே அம்மாவுடைய திருவடிய நம்ம பற்றி கொண்டோம்னா என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ற. பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர் விசும்பும். பாரும்னா உலகம், புனல்னா நீர், கனல்னா நெருப்பு, வெங்காலும் கால்னா காற்று, படர் விசும்பும் அப்படின்னா எங்கும் படர்ந்திருக்கக்கூடிய அந்த ஆகாயம். இந்த பஞ்சபூதங்களாகவும் ஊரும் இவற்றின் தன்மையாக முருகு, முருகு என்பது மனம், சுவைனா சுவை, ஒளி, ஒளி என்பது பார்க்கக்கூடியது, ஊரு, ஊரு தான் தொடக்கூடிய ஒரு உணர்வு, பரிசம்னு சொல்லுவாங்க இல்லையா, உணர்வு, ஒளி என்பது சத்தம், ஒன்றுபட சேரும் தலைவி அப்படின்ற இந்த பஞ்சபூதங்களாகவும் அந்த பஞ்சபூதங்களுடைய தன்மைகளாகவும் அம்பிகை இருக்கிறார். இதை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தவள் அம்பிகை அப்படின்ற. அதாவது என்னன்னா, முத முதல்ல அம்பிகை இந்த ஆகாயத்தை உண்டு பண்றாங்க. அப்போ அந்த ஆகாயத்தை தோற்றுவிக்கிற பொழுது முதல்ல ஆகாயம் தோன்றுகிறது. அந்த ஆகாயத்தினிலிருந்து நாதம், சத்தம் வருகிறது. அந்த சத்தம் அதுதான் அதனுடைய தன்மை. இந்த ஆகாயத்தினுடைய தன்மை என்னன்னா நாதம், சத்தம், அதுதான் ஒலி என்று சொல்வார்கள். அடுத்து இந்த ஒளியானது ஒலிக்க ஆரம்பிக்கும் போது என்னாகும், அசைவு ஏற்படும். அசைவு ஏற்படும் பொழுது காற்று வரும் அங்கே. இப்ப நம்ம ஒரு இடத்துல அமர்ந்திருக்கிறோம் அப்படின்னா அங்க காத்தே அடிக்கல அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், என்னடா இது எதுவுமே அசையவே மாட்டேங்கி, அசைவே இல்லையே அப்படிம்போம் இல்லையா? அது மாதிரி அந்த அசைவிலே இருந்து காற்று வந்தது. இந்த காற்று ரெண்டாவது பூதம். இப்போ ஒரு பூதம் இருக்கு அப்படின்னா அந்த பூதமானது அதற்கு முன்னால இருக்கக்கூடிய பூதத்தினுடைய தன்மையும் பெற்றுக்கொண்டு தனக்கென்று ஒரு தன்மையையும் ஏற்படுத்தி கொள்ளும். இப்போ காற்று அப்படின்றது காற்றுக்கு முன்னால ஆகாயம். அந்த ஆகாயத்தினுடைய தன்மை என்னன்னு பார்த்தோம்னா நாதம், ஒளின்னு பார்த்தோம். இந்த ஒளியையும் காற்று பெற்றிருக்கிறது. ஏன்னா காற்றுக்கு ஒளியும் உண்டு. இப்போ காத்து வேகமா அடிக்குது அப்படின்னா அதுல ஒளி இருக்கும் இல்லையா, சத்தம் வரும் இல்லையா, சத்தம் கேட்கும் இல்லையா, அதான் காற்றுக்கு ஒளியும் இருக்குது. அதனுடைய தன்மை என்ன அப்படின்னா பரிசம், உணர்வு, அதான் ஊரு அப்படிம்பாங்க. அந்த காற்று நம்மளை தொட்டு செல்லும் பொழுது அந்த உணர்வு நமக்கு ஏற்படும் இல்லையா, அதான் காற்றுக்கு அதனுடைய தன்மை ஊறு. ஆக காற்றுக்கு இரண்டு தன்மைகள், ஒளியும் ஊரும். அடுத்தது இந்த காத்து, ரெண்டு காத்து உரச உரச என்னாகும்? நெருப்பு உண்டாகும். அந்த நெருப்பு இப்போ உண்டாகிறது. இது மூன்றாவது பூதம். அந்த நெருப்புக்குள்ள தன்மை என்னன்னா, இப்ப அந்த பூதம் இதற்கு முன்னால உள்ள அந்த பூதத்தினுடைய தன்மையும் பெற்றுக்கொள்ளும். ஆக காற்றுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒளி சத்தமும் அந்த ஊறு தொடு உணர்வும் இந்த தீக்கும் இருக்கிறது. ஏன்னா தீ வந்து நல்லா வேகமா கொழுந்து விட்டு எரியும் பொழுது அதுல சத்தம் வரும். அது மட்டும் இல்லாம அது நமக்கு உணர்வையும் ஏற்படுத்தும். நம்ம தீ பக்கத்துல ஒரு அக்னி குண்டம் வளர்க்குறாங்க அப்படின்னா, யாகம் நடக்குது அப்படின்னா அங்க போய் நின்னோம் அப்படின்னா நமக்கு அந்த தீயினுடைய வெப்பம் நம்மளை தாக்கும் இல்லையா? அது நமக்கு உணர்ச்சி தெரியும். ஆக அந்த தீக்கும் இந்த ரெண்டு தன்மையும் இருக்கிறது. அதனை சேர்த்து அதனுடைய தன்மை என்ன அப்படின்னா பார்த்தல், அதான் ஒளி. ஏன்னா அந்த தீயை நம்மளால பார்க்க முடியும் இல்லையா? இது அந்த தீயினுடைய தன்மை. இது மூன்று குணங்கள் இருக்கிறது. அடுத்து தீ குளிரும் பொழுது நீராக மாறுகிறது. அந்த நீர் அது நான்காவது பூதம். அது இதுக்கு முன்னால உள்ள மூன்று பூதத்தினுடைய தன்மையும் பெற்றுக்கொள்ளும். ஆக அந்த நீருக்கு நான்கு தன்மைகள். அது ஓசை எழுப்பும், ஏன்னா நீர் ஓடும் பொழுது சலசலன்னு சத்தம் கேட்கும். அடுத்தது அந்த நீருக்கு உணர்ச்சியும் உண்டு, குளிர்மையா இருக்கும். அடுத்தது அந்த நீரை நம்மளால பார்க்கவும் முடியும். அந்த நீருக்குள்ள தன்மை என்னன்னா சுவை, அதை நம்மளால சுவைக்கவும் முடியும். ஆக அந்த நீருக்கு நான்கு தன்மைகள் இருக்கிறது. இந்த நீருக்கு அடுத்தது மண். அந்த மண் அது ஒரு ஐந்தாவது பூதம். அந்த மண்ணானது இதுக்கு முன்னால உள்ள பூதத்தினுடைய அந்த நான்கு தன்மைகளையும் பெற்றுக்கொள்ளும். ஆக அந்த மண்ணுக்கு ஒளி இருக்கிறது, ஓசை இருக்கிறது. இப்ப மண்ணுல வந்து நம்ம காது வச்சு கேட்டோம் அப்படின்னா அதுவும் சத்தத்தை எழுப்பும். அடுத்தது அந்த மண்ணுக்கு உணர்ச்சி இருக்கிறது. அந்த மண்ணுக்கு அந்த மண்ணை நம்மளால பார்க்க முடியும். அடுத்து அந்த மண்ணுக்கு சுவையும் இருக்கிறது. இப்ப சின்ன குழந்தைங்களாம் மண்ணை சாப்பிடும் இல்லையா, அதனால அந்த மண்ணுக்கு சுவையும் இருக்கிறது. இதோட சேர்த்து அதனுடைய குணம் என்ன அப்படின்னா நறுமணம், நாற்றம் என்று சொல்வார்கள். மண் வாசனை அடிக்குதே நல்லா அப்படின்னு சொல்லி சொல்வாங்க இல்லையா. ஆக இந்த மண்ணுக்கு ஐந்து தன்மைகள் இருக்கிறது. அதுல அதனுடைய தன்மை என்பது நாற்றம். இதைத்தான் இந்த இடத்துல அபிராமி பட்டர் சொல்றார். இதே இத நம்முடைய மாணிக்க வாசக பெருமானும் சொல்லியிருக்கிறார். போற்றி திரு அகவல்ல சொல்ற, பாரிடை ஐந்தாய் பரந்தாய் போற்றி, நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி, தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி, வளியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி, வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி அப்படின்ற இந்த பஞ்சபூதங்களாகவும் அதனுடைய தன்மைகளாகவும் விளங்கக்கூடியவர் சிவபெருமான் அப்படின்ற சைவ சித்தாந்தத்துல இது ரொம்ப விளக்கமாக சொல்லப்பட்டிருக்கும். அதைத்தான் இந்த இடத்துல அபிராமி பட்டரும் சொல்ற.
பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர் விசும்பும் ஊரும் முருகு சுவை ஒளி ஊரு ஒலி ஒன்றுபட சேரும் தலைவி. இதை எல்லாத்தையும் சேர்த்து வைத்தவள் அந்த சிவகாம சுந்தரி அப்படின்ற சிவகாம சுந்தரி சீறடிக்கே சாரும் தவமுடையார் படையாத தவம் இல்லையே அப்படின்ற அப்படிப்பட்ட அந்த சிவகாம சுந்தரியுடைய சீறடிக்கே, அந்த அவருடைய திருவடியை சார்ந்தவர்களுக்கு, அந்த திருவடியை சார்வதே ஒரு பெரும் தவம். சீறடிக்கே சாரும் தவமுடையார், அந்த திருவடியை சார்வது என்பதே பெரும் தவம். அந்த தவத்தை உடையவர்களுக்கு படையாத தனம் இல்லையே அப்படின்றார். இந்த உலகத்துல பெறாத செல்வம் எதுவுமே கிடையாது அப்படின்றார். அதாவது என்ன அர்த்தம்னா, இந்த உலகத்துல உள்ள எல்லா செல்வங்களையும் அவர்கள் பெறுவார்கள் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல சொல்றார். ஆக அப்படிப்பட்ட அந்த சிவகாம சுந்தரியினுடைய திருவடியை நாம் பற்றி கொண்டோமே ஆனால் இந்த உலகத்துல நம்ம எல்லா செல்வத்தையும் நாம் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல அபிராமி பட்டர் சொல்றார். திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து அபிராமி அந்தாதி பாடல் விளக்கங்களை காண Sundhara Mahadevi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. திருச்சிற்றம்பலம். நன்றி.